அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாலே நாட்களில் நமது தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறா யாரையுமே கைவிடாத சூறா, அதுதான் சூரா யாசீன். இந்த யாசீன் சூறாவை நம்ம எப்படி ஓதனாலுமே நமது தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி கொடுப்பான். ஏன்னா இது தேவைகளை நிறைவேற்றக்கூடியது அப்படின்னு நமது ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான சூறா. இந்த சூறாவை நம்ம காலையில் ஒரு முறை ஓதணும் அப்படின்னாலே இரவு வரைக்கும் நமது தேவைகளுக்கு போதுமானது அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இந்த சூறாவை எப்படி ஓதனாலுமே நமக்கு பலன் கிடைக்கும். அதில் நான் இன்றைக்கு சொல்ல போகிற ஒரு முறை அப்படிங்கிறதுல நீங்கள் ஓதுனீங்க, நீங்கள் நியத்து வச்சீங்க அப்படின்னாலே போதும், அல்லாஹ் உங்களோட பெரிய ஹாஜத்தையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான் நான்கு நாட்களுக்குள்ள. இப்போது அந்த சூறாவை எப்படி ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த சூறாவை நம்ம நாலு நாள் நியத்து வைக்க போகிறோம், நாற்பத்தி ஒரு முறை ஓதி முடிக்க போகிறோம். இப்படி நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவையாக இருந்தாலும் நாம் அதை அடைந்து கொள்ள முடியும். எனவே உங்களுக்கு என்ன வேண்டுமோ இந்த சூறாவை நாலு நாள் நியத்து வச்சு நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதுங்க. நீங்கள் எப்படிப்பட்ட தேவை வேணாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் மனதில் எதை நினைக்கிறீங்களோ அதை உங்களிடத்துல இழுத்து கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த சூரா யாசீனுக்கு இருக்குது. இப்போ எந்த மாதிரியான தேவைகளுக்கெல்லாம் நீங்கள் நியத்து வைக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய உள்ளம் பாவத்தை விட்டு வெளியில் வரணும், ஈமான்தாரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நியத்து வைக்கலாம். அடுத்தது திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, மனசுக்கு பிடிச்ச திருமணம் நடக்கணும், அல்லது திருமணம் தடையாக இருக்குது, திருமணம் நடைபெறதுக்கான சூழ்நிலை சரியில்லை இப்படினாலும் கண்டிப்பாக நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. அடுத்தது குழந்தை பாக்கியத்திற்காக இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைக்கலாம். அடுத்தது பாதுகாப்பிற்காக, எனக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, ஷைத்தானுடைய தீங்கு இருக்குது, சூனியம் பண்ணி வச்சுட்டாங்க, இதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வைக்கலாம். அடுத்தது ஏராளமான வெகுமதிகளை அல்லாஹ்விடமிருந்து நான் அடைந்து கொள்ளணும் அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வைக்கலாம். அடுத்தது கடன் பிரச்சனையெல்லாம் தீந்துடணும், எனக்கு இந்த நேரத்தில் எனக்கு இந்த கடனை அல்லாஹ் லேசாக்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காகவும் நீங்கள் நியத்து வைக்கலாம். அடுத்தது வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஒரு தொழில் நல்லா போகணும், அதில் நஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு லாபம் கிடைக்கணும், எங்களுடைய வியாபாரம் முன்னேற்றத்துக்கு போகணும், இன்னும் எங்களுடைய வேலைகளில் சம்பள உயர்வு கிடைக்கணும், எங்களுடைய வருமானத்தில் எல்லாம் பரக்கத் செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை நியத்து வைக்கலாம். அடுத்தது எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கணும். இப்போ ஒரே வீட்டுக்குள்ளேயே இருக்கும், எனக்கு இவங்க எதிராக செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க, ஆனால் என்னால் எதுவுமே பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப நெருக்கமான உறவாக இருக்காங்க, அவங்கள நாங்கள் எதுவுமே பண்ண முடியல, அல்லாஹ் அவங்களுடைய மனசை மாற்றினா நல்லாயிருக்கும், எங்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்பட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் நியத்து வைக்கலாம். அடுத்தது உங்களோட லைஃப் நல்லா இருக்கணும், எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நீங்கள் நினச்ச முறையில் அந்த எதிர்காலம் நடக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வைங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்கணும், அல்லது வீட்டில் இருக்கிற எதனா பிரச்சனைகள் நீங்கணும், கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கணும், அல்லது யாருக்கிட்டையாவது நீங்கள் பேசாமல் சண்டை போட்டுட்ருக்கீங்க, அவங்க உங்களை தேடி வந்து பேசிடணும், அன்பு அதிகமாகணும் அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வைக்கலாம். இன்னும் எனக்கு ஒரு பெரிய நோய் சொல்லிட்டாங்க, மருத்துவர்கள் கைவிடப்பட்ட ஒரு நோய் இருக்குது, அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதுங்க, உங்களோட வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தும். அந்த நோய் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். அந்த அளவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு சூறா தான் யாசின் சூறா. இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை எப்படி ஓதுனாலுமே நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு முறை அப்படிங்கிறது உங்களுக்கு வேகத்தில் நான்கு நாட்களில் உங்களுடைய துவா அங்கீகரிக்கப்படும். அதாவது நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் நாலு நாள் நீங்கள் நியத்து வைக்கணும். ஒரு நாளைக்கு இந்த சூறாவை பத்து முறை ஓதணும். ஒரு நாளைக்கு பத்து முறை. அதை நீங்கள் வந்து பிரித்து கூட ஓதிக்கலாம், ஒரே இருப்பில் ஓதணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. சூரா யாசீனை பத்து முறை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெரிய ஒரு கடினமாலாம் இருக்காது, ரொம்ப இலகுவாக தான் இருக்கும். இன்னும் குர்ஆன் ஓத தெரியாதவங்க கூட யாசின் சூறாவை ரொம்ப வேகமாக ஓதுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூறா தான் யாசின் சூறா. ஏன்னா யாசின் சூறாவை அல்லாஹ் தஆலா நமக்கு ரொம்ப இலகுவாக ஓதக்கூடிய வகையில் ரொம்ப அந்த எழுத்துக்களை எல்லாம் இலகுவாக்கி வச்சிருக்கிறான். அதனால தான் ஓத தெரியாதவங்க கூட ரொம்ப ஸ்பீடாக ஓதுவாங்க. அந்த அளவு இலகுவாக ஓதக்கூடிய அளவுக்கு ஒரு சூறா தான். எனவே இந்த சூறாவை நீங்கள் பிரித்து ஓதுங்க. அதாவது ஒரு நேர தொழுகைக்கு பிறகு கூட நீங்கள் ரெண்டு முறை ஓதுனீங்கன்னா கூட இந்த சூறாவை ஒரு நாளில் பத்து முறை நீங்கள் ஓதி முடிச்சிட முடியும் இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப ஈஸியான சூறா தான். நீங்கள் ஓதி பாருங்கள், உங்களுக்கே அது தெரியும். இன்னும் நிறைய பேர் குர்ஆன் ஓத முடியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையில் இருப்பாங்க. அவங்க எல்லோருக்குமே இது ஒரு பொக்கிஷமான ஒரு சூறா அப்படின்னு தான் நான் சொல்வேன். குர்ஆன் ஓத முடியலை அப்படிங்கிறவங்க கூட குர்ஆன் ஓதி முடிச்ச நன்மை கிடைக்கணும் அப்படின்னா இன்னும் அதன் காரணமாக உங்களது விருப்பங்களும் உங்களுடைய தேவைகளும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கணும், உங்களுடைய தலையெழுத்தை எல்லாம் மாற்றி அமைக்கணும், இந்த ரமலானுக்கு பின்னாடி உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த சூறாவை இந்த ரமலான் முடியறதுக்குள்ளே நீங்கள் நாற்பது முறை நீங்கள் நியத்து வச்சு ஓதி முடிச்சிருங்க. குர்ஆன் ஓதிய நன்மையும் கிடைக்கும், அதிகமான நன்மைகளையும் சம்பாதிச்சு கொண்ட அந்த திருப்தியும் கிடைக்கும், இன்னும் உங்களுடைய விருப்பங்களும் உங்களுக்கு பூர்த்தியாகும். இப்போது நம்ம இந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படின்னா, அதாவது இந்த சூறாவை ஒரு நாளைக்கு நம்ம பத்து முறை ஓத போகிறோம். ஆனால் எப்படி ஓதணும் அப்படின்னா அதில் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனித்து ஓதணும். அப்போ உங்களுக்கு வேகத்தில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு நிறைய குறிப்புகளில் காணப்படுது.
அதாவது இந்த சூறாவை நீங்கள் தொடங்கி நாற்பத்தி ஒரு முறையும் நீங்கள் இப்படித்தான் ஓதணும். நான் சொல்லக்கூடிய இந்த முறையிலிருந்து நீங்கள் மாறுபட்டு ஓதக்கூடாது. அதாவது இந்த சூறாவை ஆரம்பத்திலிருந்து ஓதிட்டு வரும்போது சலாமுன் கோலம் மிர்ரபிர் ரஹீம் அப்படிங்கிற ஆயத்தில் நீங்கள் நிறுத்தி இந்த ஆயத்தை திரும்ப திரும்ப நீங்கள் மூன்று முறை சொல்லிக்கணும். நீங்கள் இப்படித்தான் நாற்பத்தி ஒரு முறையும் இந்த சூறாவை ஓதி முடிக்கணும். ஏன்னா சலாமுன் கோலம் மிர்ரபிர் ரஹீம் அப்படிங்கிறது ரொம்ப மகத்தான ஒரு வார்த்தை. இப்போது குரானின் இதயம் சூரா யாசின். சூரா யாசீனுக்கு ஒரு இதயம் இருக்குது அப்படின்னா அதுதான் சலாமுன் கோலம் மிர்ரபிர் ரஹீம் அப்படிங்கிற இந்த வசனம்தான். இது சூரா யாசீனில் ஐம்பத்தி எட்டாவது வசனமாக இடம்பெறுது. இந்த ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் நீங்கள் நிறுத்தி கவனித்து இந்த வசனத்தை மூன்று முறை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் எப்பவும் போல் சூறாவை முடிச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த சூறாவை ஒரு முறை ஓத போகிறோம், இந்த ஆயத்தை மட்டும் மூன்று முறை ஓத போகிறோம். இப்படி தான் நீங்கள் நாற்பத்தி ஒரு முறையும் முடிக்கணும். அதாவது நாலு நாள் நீங்கள் பத்து பத்து முறை ஓதி முடிச்சுக்கணும். ஐந்தாவது நாள் ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். இந்த முறையில் நம்ம ஓதும்போது வேகத்தில் நமக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அல்லாஹ்விடமிருந்து உதவியை அடையிறதுக்கு இது ஒரு அற்புதமான வழி அப்படின்னு சொல்லப்படுது. இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வழிமுறை அப்படின்னு சொல்லப்படுது. இதை நீங்கள் எதற்காக வேண்டும்னாலும் நீங்கள் நியத்து வைக்கலாம். உங்களுடைய நசீபையும் மாற்றி அமைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பெரிய தேவைகளுக்கு இந்த ரமலான் மாதத்தை பயன்படுத்தி இந்த நல்ல அமலை நீங்கள் நியத்து வைங்க. ஏன்னா ரமலானில் குரானை ஓதுறது ஒரு பெரும் பாக்கியம். அதில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்துக்கும் நமக்கு ஏராளமான நன்மை இருக்குது. அது இந்த மாதத்தில் ஓதுறதுக்கு இன்னும் கூடுதலான நன்மை இருக்குது. அப்படிங்கும்போது இந்த சூறாவை நம்ம நாற்பத்தி ஒரு முறை ஓதுறதுக்கே அல்லாஹாலா நமது அனைத்து தேவைகளையும் கபூலாக்கி தருவான். யாசின் சூறா அப்படிங்கிறது தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு சூறா. இது யாரையுமே கைவிடாது. இது வரைக்கும் நம்மள பலருமே நாற்பது முறை நாற்பத்தி ஒரு முறை ஓதி பலன் அடைஞ்சிருப்போம். நம்மள யாருமே இதை ஓதாமல் இருந்திருக்கவே முடியாது. நிறைய தேவைகளுக்காக ஓதியிருப்போம். இன்னும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஓதியிருப்பாங்க. இன்னும் நம்முடைய பாட்டிமார்கள் கூட இந்த வழிமுறையை தான் கடைப்பிடிச்சிட்டு வந்திருப்பாங்க. எனவே இது யாரையுமே கைவிடாது. எதற்காக நியத்து வச்சாலும் அதை அப்படியே கபூலாக்கி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதற்காக நியத்தை வச்சு நாலு நாள் நீங்கள் தொடர்ந்து பத்து பத்து முறை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் ஓதிட்டு வாங்க. அதற்கு பிறகு கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு முறை ஓதினாலும் சரி, ஒரே இருப்பில் பத்து முறை ஓதினாலும் சரி, எத்தனை முறை நீங்கள் ஓதி முடித்தாலும் உடனே நீங்கள் எந்த தேவைக்காக ஓதுறீங்களோ அதை அல்லாஹ்விடத்தில் சொல்லிக்கிட்டே வாங்க. அதையும் நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்று இதன் காரணமாக நமது பெரிய தேவைகளை கூட அல்லாஹ் இலகுவாக கபூலாக்கி தர எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.